Good evening to all. So மீண்டும் நம்முடைய டெஸ்ட்டுக்கு போயிடலாம். சரியா? ரைட். இன்றைக்கான திருக்குறள், கண்ணின்று கண்ணற சொல்லினும் சொல்லற்க முன்னின்று பின் நோக்கா சொல். அதாவது ஒருவருக்கு நேர் நின்று கடுமையான சொற்களை சொன்னாலும் சொல்லலாம், ஆனால் அவர் இல்லாத போது அவரை பற்றி புறங்கூறுதல் தவறானது அப்படின்னு வள்ளுவர் கூறுகிறார். சரியா? ரைட். ஸோ அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கு ஒரு லைக் பண்ணி ஒரு ஷேர் பண்ணிடுங்க. நானும் ஷேர் பண்ணிட்டு வரேன். ஸோ எல்லோரும் வந்து குரூப் ரிசல்ட் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ யார் யாரெல்லாம் செலக்ட் ஆகிருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுங்க பார்க்கலாம். Group 2 எக்ஸாம் பாஸ் பண்ணவங்க, ப்ரிலிம்ஸ் இன்னும் மெயின்ஸ் இருக்குது, ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ண எல்லாருமே ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுங்க பார்க்கலாம். போயிடலாமா? எஸ், கார்குழலி சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நீங்கள் டெய்லி புதுசாக வந்திருக்கீங்க. ரைட் ரைட், வாங்க வாங்க வாங்க. ஸோ அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கு ஒரு லைக் பண்ணி ஒரு ஷேர் அடிச்சு விட்ருங்க. போயிடலாமா? வாங்க போகலாம். கீழ்கண்ட எந்த நூல் நாமக்கல் கவிஞரால் எழுதப்படாதது? கீழ்கண்ட எந்த நூல் வந்து நாட் கிளியரா? ஒய், ஏன் நாட் கிளியர்னு சொல்கிறீங்க? உங்களுடைய யூடியூப்பை கொஞ்சம் அப்டேட் பண்ணுங்க பார்க்கலாம். ஓ, நீங்கள் குரூப் 2 எக்ஸாம் சொல்கிறீங்களா? Right, okay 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 right, okay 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 okay. Motivation பார்ப்பீங்களா? ரைட். ஸோ நல்லா படிங்க. ஸோ அடுத்த எக்ஸாம்லேயே என்ன பண்ணும், பாஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்துடுங்க. சரியா? அடுத்த எக்ஸாம் வந்து மிஸ் பண்ணவே கூடாது. எந்த விலை கொடுத்தேனும் அடுத்த எக்ஸாமில் பாஸ் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு பண்ணிடுங்க. ஸோ அதுக்கு இப்போவே எஃபோர்ட் போடுங்க. இந்த எக்ஸாம் டைமில் போடுறத விட இப்போவே நீங்கள் எஃபோர்ட் போட்டிங்கன்னா ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஸோ எக்ஸாம் டைமில் போய் நம்ம வந்து எவ்வளோதான் படித்தாலும் வந்து பதட்டம் அதிகமாகிடும். கடைசி நேரத்தில் வந்து ரொம்ப பயந்து பயந்து எக்ஸாம் எழுதி அதுக்கப்புறம் டைம் இல்லாமல் ஸோ அந்த மாதிரி நிறைய இன்னல்கள் ஏற்படும். ஸோ அதனால் இப்போவே என்ன பண்ணிருங்கன்னா முழு மூச்சாக படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஓகேவா? ரைட்.
வாங்க போகலாம். ஸோ கொய்யா கனிதா, கொய்யா கனிதா வந்து பெருஞ்சித்திரனாருடையது. ஓகேவா? ரைட். புறநானூறு ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்று. சரியா? புறநானூறு பண்டைய தமிழ் மக்களின் வாழ்க்கை முறை, நாகரிகம், பண்பாடு, வீரம் இவற்றை வெளிப்படுத்துகிறது. ஸோ இந்த ரெண்டுல எல்லாம் சரியானது. வணக்கம் வணக்கம் வணக்கம். எஸ், இரண்டு மட்டும்தான், இரண்டு மட்டும்தான். ஒன்று வந்து அது சங்க இலக்கியம். சரியா? ரைட். வல்லை, முளரி, தில்லம், கணையம் போன்ற வார்த்தைகள் எதனை குறிக்கிறது? எதனை குறிக்கிறது? காடு, மலை, நதி, பூமி. வல்லை, முளரி, தில்லம், கணையம். எஸ், ஸோ காடு என்பதை குறிக்கும், காடு என்பதை குறிக்கும். சரியா? ரைட். ஓமை கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஓமை கவிஞர் கல்யாண சுந்தரம், நாமக்கல் ராமலிங்கனார், உடுமலை நாராயண கவி, சுரதா. இதில் யார் வந்து ஓமை கவிஞர்? எஸ், சுரதா. சுரதா என்பதுதான் சரியானது. நாடக எழுத்தாளராகவும் திரைப்பட பாடலாசிரியராகவும் புகழ் பெற்றவர் உடுமலை நாராயண கவி. தனது பாடல்கள் மூலம் பகுத்தறிவு கருத்துக்களை பரப்பியவர். தன்னுடைய பாடல்கள் மூலம் பகுத்தறிவு கருத்துக்களை பரப்பியவர். இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்ல எல்லாம் சரியானது. இரண்டுமே சரியானது, இரண்டும் சரியானது. சுரதா எழுதாத நூல் எது? அமுதும் தேனும், தேன்மலை, துறைமுகம், சங்கொலி. இதில் எது வந்து சுரதா அவர்களை எழுதாத நூல் எது? அப்போ மற்ற மூன்றுமே அவர் தான் எழுதியிருக்கார், ஒன்று மட்டும் எழுதவில்லை. அந்த யுவி ஏஐ வரலையா? வந்திருக்குது, யுவி வந்திருக்காரு பாருங்க, அதோ ஆன்சர் வந்துருச்சு பாருங்க. சங்கொலி, சங்கொலி வந்து யார்? நாமக்கல் கவிஞர். சரியா? சரி. தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் மேட்டுப்பாளையத்தில் அமைந்துள்ளது. தமிழகத்தில் புலிகள் காப்பகம் அமைந்துள்ள இடம் கூந்தன்குளம். இந்த ரெண்டுல எல்லாம் சரியானது.
எஸ், தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் கோயம்புத்தூர். மேட்டுப்பாளையத்தில் இருப்பது வந்து வனக்கல்லூரி, ஃபாரஸ்ட் காலேஜ். சரியா? தமிழகத்தில் புலிகள் காப்பகம் அமைந்துள்ள இடம் வந்து முண்டந்துறை. கூந்தன்குளமும் வந்து திருநெல்வேலி மாவட்டம் தான். ஆனால் வந்து பறவைகள் சரணாலயம் கூந்தன்குளம். சரியா? புலவரின் சொல்லுக்காக தன் தலையையே தர துணிந்தவர் யார்? புலவருடைய சொல்லுக்காக தன்னுடைய தலையையே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி துணிந்தவர் யார்? எஸ், குமணவள்ளல். குமணவள்ளல். ஒழுக்காரா கொள்க ஒருவன் தன் நெஞ்சத்து அழுக்காறு இல்லாத இயல்பு. இந்த திருக்குறள்ல வள்ளுவர் ஒழுக்க நெறியாக எதை கூறுகிறார்? ஒழுக்காரா கொள்க ஒருவன் தன் நெஞ்சத்து அழுக்காறு இல்லாத இயல்பு. ஸோ பேராசைப்படுதல் இல்லாமை, அனைவரிடமும் அன்பு கொள்ளுதல், சுய ஒழுக்கம், பொறாமை இல்லாத குணம். எஸ், பொறாமை இல்லாத குணம், பொறாமை இல்லாத குணம். ராஜமார்த்தாண்டன் கவிதைகள் என்னும் நூல் எந்த பரிசை பெற்றது? ராஜமார்த்தாண்டன் கவிதைகள் அப்படிங்கிற நூல் வந்து எந்த பரிசு பெற்றது? சாகித்ய அகாடமி விருதா, ஞானபீடமா, மாநில சிறந்த நூல் விருதா? ஸோ எந்த விருதை பெற்றது? தமிழ் வளர்ச்சித்துறை பரிசு. தமிழ் வளர்ச்சித்துறை. தமிழின் கிளை மொழி எது? உருது, துளு, ஹிந்தி, ஆங்கிலம். எது வந்து கிளை மொழி? பார்த்தாலே தெரியுது. ஆப்ஷன் ஈஸியாக எலிமினேட் பண்ணிடலாம். ஸோ துளு, தமிழின் கிளைமொழி வந்து துளு. அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும். இதில் ஆக்கமும் என்ற வார்த்தை எதனை? அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும். ஆக்கம்னா என்ன? செல்வம், செல்வம், செல்வம். சரியா? வட இந்தியாவில் வாய்ப்பூட்டு சட்டம் யாருக்கு போடப்பட்டது? வட இந்தியாவில் வாய்ப்பூட்டு சட்டம், எந்த மேடையிலையும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி வாய்ப்பூட்டு சட்டம் யாருக்கு போட்டாங்க? அதே மாதிரி தென்னிந்தியாவிலும் ஒருத்தருக்கு போட்டாங்க.
பாலகங்காதர திலகர். பாலகங்காதர திலகர். நேதாஜி எனும் வார இதழை தொடங்கியவர் யார்? நேதாஜி அப்படிங்கிற வார இதழை தொடங்கியவர். ஸோ லேட்டாக வந்த நண்பர்கள்லாம் ஒரு லைக் பண்ணி ஒரு ஷேர் அடிங்க பார்க்கலாம். ஸோ தென்னிந்தியாவில் வந்து முத்துராமலிங்கர் தான். சரியா? நேதாஜி அப்படிங்கிற வார இதழை தொடங்கியவரும் அவர் தான். தென்னிந்தியாவில் வாய்ப்பூட்டு சட்டம் போடப்பட்டதும் அவருக்கு தான். சரியா? கண்ணின்று கண்ணற டேஸ் சொல்லற்க முன்னின்று பின்னோக்கா சொல். இதில் விடுபட்ட வார்த்தை என்ன? எந்த வார்த்தை அந்த இடத்துல வரும்? சொல்லினும் சொல்லற்க, சொல்லினும் சொல்லற்க. திருக்குறள், அறம், பொருள், இன்பம் இதெல்லாத்தையும் அப்படியே மேட்ச் பண்ணுங்க. எஸ், ஸோ பி தான் கரெக்ட். திருக்குறள் வந்து 3 பகுப்பாக இருக்கும். சரியா? அறம் வந்து எவ்வளவுனா 88, பொருள் வந்து 70, இன்பம் வந்து 25. சரியா? பசும்பொன் முத்துராமலிங்கர் யாரால் சுத்த தியாகி என்று பாராட்டப்பட்டார்? அவரை சுத்த தியாகி அப்படின்னு சொன்னது யார்? <laughs> எத்தனையோ பட்டதாரிகளா? ரைட். அதுக்கு தீர்வெல்லாம் வந்து நம்ம கையில் இல்லை. தந்தை பெரியார். பொருந்தாத ஒன்றை தேர்வு செய்க. முத்தமிழ் காப்பியம், முப்பால், தெய்வநூல், பொய்யாமொழி. இதில் எது வந்து மாறுபட்ட ஒன்று? ஸோ முத்தமிழ் காப்பியம் என்பதுதான். ஏன்னா அது சிலப்பதிகாரம், மற்றெல்லாம் வந்து எது? திருக்குறள். ஓகேவா? சிற்றில் நற்றூன் பற்றி நின் மகன் யாருடனோ என வினவூதி என் மகன் யாண்டு உளன் என்பது யாருடைய வரிகள்? கோப்பெருநற்கிள்ளி, காக்கை பாடினியார், பூரிக்கோ, காவற்பெண்டு.
பொய்யாமொழியெல்லாம் திருக்குறள் தானே. முத்தமிழ் காப்பியம், முத்தமிழ் காப்பியம் தான் சிலப்பதிகாரம். காவற்பெண்டு. ஓகேவா? வைத்தியநாத ஐயர் கோவில் நுழைவு போராட்டம் நடத்த எப்போது திட்டமிட்டார்? எந்த தேதியில் திட்டமிட்டார்? மதுரையில் மீனாட்சி அம்மன் கோவிலுக்குள்ள கோவில் நுழைவு போராட்டம் நடத்த. ஸோ வேலைக்கு போகிறதுனால கவனிக்க முடியலையா? ரைட் ரைட், டைம் கிடைக்கும் போது பார்த்துருங்க. ஜூலை 9 1939. சரியா? புலி சேர்ந்து போகிய கல்லலை போல ஈன்ற வயிறோ இதுவே. இந்த பாடல் வரியில் இடம்பெற்றுள்ள கல் அலை என்பதன் பொருள் என்ன? கல் அலை என்பதன் பொருள். ராம்குமார் சொல்லுங்க. ராம்குமார், நம்ம அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்கு வந்து கண்டிப்பாக அது இப்போதைக்கு வந்து முடியும் தருவாயில் இல்லை. ஓகேவா? அது காலங்காலமாக இருக்கத்தான் செய்யும். அது எப்போ அதுக்கெல்லாம் முக்கிய காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை. மக்கள் தொகை அதிகமாக இருக்கிறனால இப்போ இதே ப்ராப்ளம் வந்து நார்வே போன்ற நாடுகளில் வருதா? நார்வே, தென் வந்து சுவிட்சர்லாண்ட், ஃபின்லாண்ட், ஸ்வீடன், இது போன்ற நாடுகளில் வராது. நம்ம நாட்டில் வரத்தான் செய்யும். நம்ம நாடு, சீனா, இது போன்ற நாடுகளில் இருக்க தான் செய்யும். அதற்கு வந்து சொல்யூஷன் வந்து அது இயற்கையாகவே தன்னை சமநிலைப்படுத்தி கொள்ளும். ஆனால் ஒவ்வொரு இதில் வந்து முக்கியமாக சொல்லப்போனால் வந்து கவர்மெண்ட் பாலிசி முக்கியமான ரோல் பண்ணும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து கேரளா எடுத்திங்கன்னா வந்து அங்கே அதிகமாக இருக்கும். ஸோ அது மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட் நம்ம கம்பேர் பண்ணி பேசலாம். ஸோ இப்போ நம்ம டெஸ்ட்டை பார்த்துடலாம். சரியா? கற்குகை. கற்குகை 1937 நடைபெற்ற தேர்தலில் பொப்பிலி அரசரை எதிர்த்து போட்டியிட்டு வெற்றி பெற்றவர் யார்? டீட்டெயிலாக சொல்ல ஓகேவா? ஓகே. ஸோ விவி கிரிதா, விவி கிரிதா எதிர்த்து வெற்றி பெற்றவர். நாகரிகம் கருதி மறைமுகமாக குறிப்பிடுதல் இடக்கரடக்கல். மங்களமற்ற சொற்களை மாற்றி மங்கள சொற்களால் குறிப்பிடுதல் மங்களம். பிறர் அறியாமல் ஒரு குழுவுக்கு மட்டும் புரியும் வகையில் குறிப்பிடுதல் குழுவுக்குறி. இதெல்லாம் அப்படியே மேட்ச் பண்ணுங்க.
Yes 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 yes, V V Giri தான். அனைத்துமே சரியானது, டி தான். பிறரிடம் வெளிப்படையாக சொல்லத்தகாத சொற்களை தகுதியுடைய வேறு சொற்களால் கூறுவது என்ன பெயர்? இடக்கரடக்கல் தான். தென் பூட்டும் கதவுகள் எனும் சொல்லை பிரித்து எழுத என்ன கிடைக்கும்? பூட்டும் கதவுகள். எஸ், பூட்டும் கதவுகள். சிதம்பரனாரின் பிரசங்கத்தையும் பாரதியாரின் பாட்டையும் கேட்டால் செத்த பிணம் உயிர் பெற்று எழும், புரட்சி ஓங்கும், அடிமைப்பட்ட நாடு 5 நிமிடங்களில் விடுதலை பெறும். இது யாருடைய கூற்று? சிதம்பரனாரின் பிரசங்கத்தையும் பாரதியாரின் பாட்டையும். எஸ், ஃபின்கே தான், நீதிபதி ஃபின்கே. தென் உயர்ந்த நூல்களில் கண்ட உண்மைகளை இளைஞரும் எளிதில் அறிந்து கொள்ளுமாறு வஉசி இயற்றிய நூல் எது? உயர்ந்த நூல்களில் இருக்கக்கூடிய உண்மைகளை இளைஞரும் எளிதில் அறிந்து கொள்ளுமாறு வஉசி ஒரு நூலை உருவாக்கியிருக்கார். அந்த நூலின் பெயர்? எஸ், மெய்யறிவு மற்றும் மெய்யறம். மெய்யறிவு மற்றும் மெய்யறம். கடற்கரையினிலே எனும் நூலை இயற்றியவர் யார்? கடற்கரையினிலே. Yes yes yes, Rabi Sethupillai. Rabi Sethupillai. பொக்கிஷம், சாஸ்தி, விஸ்தாரம், சிங்காரம், இதெல்லாத்தையும் அப்படியே மேட்ச் பண்ணுங்க. ஆனால் இது புக்லேயும் இருக்குது, TNPSC யில் கேட்ட கேள்வி. ஸோ டி தான் கரெக்ட். பொக்கிஷம் அப்படின்னா வந்து செல்வம், சாஸ்தினா வந்து மிகுதி, விஸ்தாரம்னா வந்து பெரும்பரப்பு, சிங்காரம்னா அழகு. சொல்லின் செல்வர் என போற்றப்படுபவர் யார்? ரொம்ப ஈஸியான கேள்வி. சொல்லின் செல்வர்.
யார் தான்? ராபி சேதுப்பிள்ளை. வங்க சிங்கம் என்று போற்றப்பட்டவர் யார்? வங்க சிங்கம், வங்காளத்தின் சிங்கம் என்று போற்றப்பட்டவர் யார்? இதெல்லாம் கொஞ்சம் பழைய புத்தகம், அதனால கொஞ்சம் ஹிஸ்ட்ரி சம்மந்தப்பட்ட சில இதுவும் வந்திருக்கும். GK க்கு யூஸ் ஆகும்னு சொல்லி எடுத்து போட்டிருப்பேன். சுபாஷ் சந்திர போஸ் வங்கசிங்கம். செயலுக்கே உரிய எதுகை மோனை போன்றவற்றை உரைநடைக்குள்ள கொண்டு வந்தவர் யார்? செயலுக்கே உரிய எதுகை மோனை போன்றவற்றை உரைநடைக்குள் கொண்டு வந்தவர் யார்? ராபி சேதுப்பிள்ளை. ராபி சேதுப்பிள்ளை. நேற்று, ஆமாம், நேற்றைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை யாரும் வரலனால லீவ் விட்டேன். ஸோ நீங்களும் யாருமே எல்லாமே ரொம்ப பிஸியாக இருப்பீங்க ஞாயிற்றுக்கிழமைல, அதனால் லீவ் கொடுத்துட்டேன். ஞாயிற்றுக்கிழமையும் நம்ம கிளாஸ் வச்சுட்டு தான் இருந்தோம். ஆனால் இப்போ நிறைய பேர் ஞாயிற்றுக்கிழமை விரும்புவதில்லை. என்ன சார் ஞாயிற்றுக்கிழமை கூட விட மாட்டேங்கிறீங்க கிளாஸ் வைக்கிறீங்கன்னு சொல்லி, அதனால் நேற்றுக்கு வந்து கேன்சல் பண்ணிட்டேன். நான் ஃப்ரீயாக தான் இருந்தேன். இருபொருள் அமைய நகைச்சுவையுடன் பாடுவதில் வல்லவர் யார்? இருபொருள் அமைய நகைச்சுவையுடன் பாடுவதில் வல்லவர். பலபட்டடை சொக்கநாத புலவர், காளமேக புலவர், அழகிய சொக்கநாத புலவர், திரிகூட ராசப்ப கவிராயர். 100 கொஸ்டின் போயிடலாமா? Right, okay. ஆனால் நீங்கள் தான் 50 கேள்வியிலே ஒளி.